ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நம்ம Sai Krish food channel என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, டேஸ்ட்டான வெண்டைக்காய் பொரியல், வளவளப்பு தன்மை இல்லாமல் ரொம்ப சூப்பராக டேஸ்ட்டாக எப்படி செய்கிறதுன்னு நம்ம வீடியோவில் போய் பார்க்கலாம். வீடியோவில் போகிறோம்னா நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோஸ்லாம் உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போய் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ வெண்டைக்காய் பொரியல் எப்படி செய்கிறதுன்னு இப்போ பார்க்கலாம். அதுக்கு நான் அரை கிலோ வெண்டைக்காய் எடுத்து நல்லா கழுவிட்டு அந்த காம்பு பகுதியும் தண்டு பகுதி பார்த்திங்கன்னா ரெண்டு சைடும் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். நல்லா ஒரு துணி வச்சு ஈரலாக இல்லாமல் தொடச்சி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நம்ம சின்ன சின்ன பீஸாக ரவுண்ட் பீஸாக கட் பண்ணி நம்ம எடுத்துக்கலாம். அப்போ தான் வெண்டைக்காய் பொரியல் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பெரிய பீஸாக கட் பண்ணாமல் கொஞ்சம் சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணிட்டோம்னா நல்லாவும் வதங்கிடும், டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ கட் பண்ணிவிட்டு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், இது போல் நல்லா ரவுண்ட் ரவுண்ட் பீஸாக நல்லா கொஞ்சம் மெல்லிஸாக கட் பண்ணி எடுத்துக்கணும். நான் ஃபுல்லாக இப்போ கட் பண்ணி முடிச்சிட்டேன். பாருங்கள், இது போல் மெல்லிஸாக கட் பண்ணிக்கணும். இன்னும் ஒரு மூணு வெண்டைக்காய் தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்குது, கட் பண்ணிக்கலாம். இப்போ வெண்டைக்காயை கட் பண்ணியாச்சு. இப்போ நம்ம பொரியல் செய்ய ஸ்டார்ட் பண்ணிடலாம். வெண்டைக்காயை கட் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ பொரியல் செய்ய ஸ்டார்ட் பண்ணிடலாம். இப்போ ஒரு கடாய் வச்சாச்சு. இதில் தேவையான அளவுக்கு ஆயில் விட்டுக்கலாம். வெண்டைக்காய் வதங்கிறதுக்கு கொஞ்சம் ஆயில் சேர்த்து ஊற்றிட்டோம்னா நல்லா வதங்கிடும் டக்குன்னு. அதனால் தேவையான அளவு ஆயில் சேர்த்துக்கலாம். இப்போ ஆயில் சூடாகட்டும். இப்போ ஆயில் சூடாயிடுச்சு. இதில் அரை ஸ்பூன் அளவுக்கு உளுந்தம் பருப்பு சேர்த்துக்கலாம். இதுலேயே அரை ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கலாம். இப்போ இது நல்லா சவந்து வர அளவுக்கு பொரிஞ்சுக்கட்டும். இப்போ நல்லா பொரிஞ்சிருச்சு. நான் ரெண்டு பெரிய வெங்காயம் எடுத்து பொடுசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ பெரிய வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். நல்லா வெங்காயம் ஜாஸ்தியாக போட்டு நம்ம வதக்கும் போது டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இப்போ நல்லா கலந்து விட்டு நல்லா வெங்காயம் சவந்து வர அளவுக்கு வதக்கி விட்டுக்கலாம். இப்போ வெங்காயம் வதங்கிக்கட்டும். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இது போல் நல்லா வெங்காயம் வதங்கிக்கணும். பாருங்கள், இந்த அளவுக்கு வதங்கிக்கணும். இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்க வெண்டைக்காவை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நம்ம நல்லா அப்படியே கலந்து விட்டுக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. இப்போ இதில் தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம்.
உப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். ஸ்டவ்வை கொஞ்சம் மீடியம் தீ வச்சு விட்டு அப்படியே வதக்கணுன்னா சூப்பராக வதங்கிடும். நல்லா அந்த வழுவழுப்பு தன்மையே இல்லாமல் நல்லா வதங்கி இப்போவே பாருங்கள். ஒரு சில வெண்டைக்காயில் பார்த்தீங்கன்னா அதிக வளவளப்பு தன்மை இருக்காது. ஒரு சில வெண்டைக்காயில் ரொம்ப அப்படியே இந்த பசை மாதிரி அப்படியே பிடிச்சிட்டு வரும். அது வெண்டைக்காயை பொறுத்து தான். இதில் பாருங்கள், அவ்வளோவா இல்லை. நம்ம வதக்க வதக்கவே அந்த வளவளப்பு தன்மை சரியாயிரும். சில பேர் வதக்கும்போது பார்த்திங்கன்னா அந்த வெண்டைக்காயோட வழுவழுப்பு தன்மை அதிகமாக இருக்குதுன்னு வைங்களே, அதில் கொஞ்சமாக புளி நம்ம போட்டு வதக்கணுன்னா அந்த வளவளப்பு தன்மை இருக்காது. அதனால உங்களுக்கு வளவளப்பு தன்மை அதிகமாக இருக்க மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் கொஞ்சமாக புளி சேர்த்துக்கோங்க. ஒரு சின்ன சைஸில் புளி எடுத்து அப்படியே நீங்கள் உள்ளுக்குள்ளே போட்டு அப்படியே இது போல் மிக்ஸ் பண்ணி விட்டிங்கன்னா அந்த வளவளப்பு தன்மை அப்படியே குறைஞ்சிரும். அப்போ உங்களுக்கு டக்குன்னு வதங்கிரும். இப்போ நல்லா அப்படியே வதக்கி விட்டுக்கலாம். இப்போ வதங்கினது பார்க்கலாம். இப்போ வெண்டைக்காய் நல்லா வதங்கிருச்சு பாருங்கள். நல்லா அந்த வளவளப்பு தன்மை இல்லாமல் நல்லா வதங்கி இருக்குது. பார்க்கும்போதே உங்களுக்கே தெரியும், கொஞ்சம் கூட அந்த வளவளப்பு தன்மையே இல்லை. இந்த அளவுக்கு நல்லா அப்படியே வதக்கிக்கணும். இப்போ இதில் வீட்டிலே அரைச்ச மிளகாய் தூள் இருக்குது பார்த்தீங்களா, அது ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு நான் சேர்த்துக்கிறேன். அப்புறம் ஒரு கொத்து கருவேப்பிலை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நல்லா அப்படியே கலந்து விட்டுக்கலாம். இப்போ நல்லா கலந்து விட்டாச்சு. மிளகாய்த்தூள் சேர்த்துட்டு இது ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா அப்படியே வதங்கிக்கட்டும். நல்லா அந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு இந்த மாதிரி வதக்கி சாப்பிடும்போது டேஸ்ட் ரொம்பவே சூப்பராக இருக்கும். இது ரச சாதத்தோடலாம் வச்சு சாப்பிடும்போது சூப்பராக இருக்கும். தயிர் சாதம் ரச சாதத்தோடலாம் வச்சு சாப்பிடலாம். இப்போ இது ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே வதங்கிக்கட்டும். இப்போ அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. வெண்டைக்காய் நல்லா வதங்கிருச்சு. அவ்வளோதான், சூப்பரான டேஸ்டான வெண்டைக்காய் பொரியல் ரெடி ஆகிடுச்சு. கண்டிப்பாக நீங்கள் இதே மாதிரியே வெண்டைக்காய் பொரியல் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் Sai Krish food channel subscribe பண்ணிவிடுங்க. மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோஸ்லாம் உங்களுக்கு உடனே கூட நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் ஷேர் பண்ணி விடுங்க. Thank you friends. இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான சமையல் வீடியோவில் சந்திக்கலாம்.